நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப அற்புதமா இருக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சஷ்டி திதியில் அதுவும் செவ்வாய்க்கிழமையில் இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சஷ்டி திதியில் முருகனை பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்களும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றமான நாளாக அமைகிறது. பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. இன்று நண்பர்களால் உதவி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் தீர இன்று உங்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இன்று சந்திக்கக்கூடிய முக்கிய நபர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வையும் நீண்ட நாளாக எண்ணியிருந்த ஒரு சில காரியங்களும் இன்று நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இன்று துர்கையை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக அமையும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகளும் இருக்கு. நீண்ட நாளாக பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று கூடும் பொழுது முக்கிய முடிவுகளை எடுப்பதும் இன்று மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சனி மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனஸ்தாபங்கள் வந்து போகலாம்.
பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகையும் மாறும். இன்று சந்திரன் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் உண்டு. செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். அன்னதானங்கள் செய்தாலும் சிறப்பு. கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். கேது பகவான் ராசியிலேயும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தியும், பிரிந்த காதலர்கள் ஒன்று கூட இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையும் ஏற்படும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அலுவலக ரீதியாக உங்களுக்கு ப்ரமோஷனோ அல்லது இடமாற்றங்களுக்கோ ஏற்றதாக அமைகிறது. இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளை பெறலாம். துலாம் ராசி நேயர்கள், எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். இன்று மகாவிஷ்ணுவை வணங்குவது உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று உங்கள் ராசியில் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் மனக்லேசங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இருந்த போதிலும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆலய தரிசனங்களும் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இன்று உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று விரய செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்றைய நாளில் இந்த சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வணங்குவது சிறப்பு. இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றி உண்டு. திருமண விஷயங்களில் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் லாபத்தில் இருப்பதும் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதும் இன்று உங்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். நல்ல செய்திகளும் உண்டு. திருமண தடைகள் விலக வாய்ப்புகள் இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் வள்ளி தெய்வானைக்கும் அர்ச்சனை செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதும் நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று மன குழப்பத்தை கொடுக்கலாம். மாலை நேரத்தில் குழப்பங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் உயர் அதிகளால் உங்களுக்கு பாராட்டும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. உங்களுக்கு மனக்குறைகளும் இல்லை. செவ்வாய்க்கிழமை கந்த சஷ்டி பாராயணம் செய்து சஷ்டி விரதம் இருந்து இன்று முருகனை வழிபாடு செய்வோம். மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் இருப்பதால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று பிரார்த்தனைகளை செய்யலாம். முருகப்பெருமானின் அருளோடு இன்று நாளை தொடக்கவும். அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சதயம் நட்சத்திரத்தினுடைய பண்பும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
சதயம் நட்சத்திரக்காரர்கள் எப்படின்னா ரொம்ப அவங்களுடைய கஷ்டங்களும் சரி, அவங்க வந்து இமோஷன்ஸை வெளியில காமிக்காத ஒரு ஆள்கள். அழுத்தம்னு சொல்ல முடியாது, பட் அவங்க வேலைக்கு அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க. ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறதோ, ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு வேலையாக இருந்தால் மட்டும், அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ மற்ற நாளில் நம்ம ஃபோன் பண்ணால் கூட அவங்க ஃபோனை எடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு டவுட் தான். கேட்டால் ஐயோ அந்த வேலையாக இருந்தாங்க, இந்த ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப நல்ல டைப் தான். பட் இருந்தாலும் ஒரு மாதிரி இந்த தாமரை இலையில தண்ணி மாதிரி பட்டும் படாமையுமா இருக்கக்கூடிய அவர்கள் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள். ஆனால் தெய்வ அனுகூலம் நிறைந்தவர்கள். இவங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவாங்க. அவ்வளோ ஈஸியாக யாரோடத்துலையும் ஒட்டுறதோ இல்லை அவ்வளோ ஈஸியாக மற்றவங்கள வந்து நம்புறதோ இவங்களுக்கு கொஞ்சம் இதுதான். ஃபேமிலிலேயுமே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்கள கூட இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கட்டின கணவனோ மனைவியோ குடும்பத்தார் அப்பா அம்மா யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க மனசில் ஒரு உறவுன்னு ஏற்றுக்கொண்டு அவங்களோட அப்படியே ரொம்ப கட்டி பிடிச்சி உறவு கொண்டாடுறதோ இல்லை தள்ளி நிற்கிறதோ இருக்காது. முக்கால்வாசி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுடைய அப்பா தகப்பனார் வந்து சத்ருவாகவே இருப்பார். அவங்களுக்கும் அப்பாவுக்கும் ஆகவே ஆகாது. ஸோ சதயம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புள் தான், பட் ஸ்டில் ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்ஸாக இருப்பாங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.